இப்ப இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க வாட்ஸ்அப் பார்த்தீங்க, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்த்தீங்க, யூடியூப் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. படித்தாலும் பார்த்தாலும் பேசினாலும் பக்கத்துல பலர் இருந்தாலும் ஒரு நிமிஷம் அமைதியா உட்காந்து நம்ம மனசோட பேசுற போது நம்மளை சுத்தி நிறைய பேர் இருக்காங்க, வீட்டுல மக்களும் இருக்காங்க. வாட்ஸ்அப் குரூப்ல நூறு பேர், இன்ஸ்டாகிராம்ல தௌசண்ட் ஃபாலோவர்ஸ். ஆனா ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியா உட்காந்து நம்ம மனசை கேட்கும்போது ஒரே ஒரு கேள்வி வருது, நான் மட்டும் ஏன் தனிமையா உணர்கிறேன்? நீங்க மட்டும் இல்ல, நம்ம மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இவ்வளோ வசதி இருக்கிற நேரத்துல நாம பழைய காலத்தை விட அதிகமா தனிமையை உணர்றோம். இந்த உரையில நாம பேச போறது ஏன் நாம இப்படி உணர்றோம், அதுக்கு பதில என்ன? எல்லாம் வேகமா இருக்கு, ஆனா ஆழம் இல்ல. மனசு பேசுற முன் வாய மூடு, மீம் போடுன்னு சொல்லுற நிலை. நம்ம வலிய மீமா போட்டாதான் லைக் வரும். இந்த மாதிரி தனிமை, மன அழுத்தம், எண்ணங்கள், வாழ்வின் அர்த்தமற்ற உணர்வு, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உள்ளுக்குள்ள இருக்குது தெரியாம ஒரு நாள் வெடிக்குது. ஆனா அதுவரை நம்மளை யாரும் கவனிக்க மாட்டாங்க. ஏன்னா தனிமை சத்தம் போடாது, அமைதியா கொல்றது. தனிமை உருவாகிற காரணங்கள். இந்த தனிமை மட்டும் இன்னும் விட்டு போகவில்லை. நம்ம சந்தோஷத்துக்கான லைக்ஸ், ரீல்ஸ், கோட்ஸ் எல்லாம் இருக்கு. ஆனா மனசார பேச வேண்டியவங்க இல்ல. தனிமைனா என்ன? நம்ம யாரும் கவனிக்கல, யாரும் புரியலன்னு ஒரு உணர்ச்சி. சோஷியல் மீடியால எத்தனையோ ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க, ஆனா ஒரு ஃபோன் கால் கூட பண்ண முடியாத அளவுக்கு உள்ளுக்குள்ள தனிமை. காலேஜ் ஸ்டூடெண்ட்கள் ஒரு பெரிய க்ரௌட்ல இருந்தாலும் ஒருத்தர்கிட்ட கூட என் உண்மையான வாழ்க்கைய சொல்ல முடியலன்னு சொல்றாங்க. ஃபேமிலியில கூட தாய், கணவர், மகன், மகள் எல்லாம் இருக்காங்க. ஆனா உணர்வுகள் தனிமைப்பட்டிருக்கு. ஒரு வேலைக்கார பெண் காலை ஆறு மணிலிருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் வேலை. அவளுக்கு நீ எப்படி இருக்குன்னு கேக்குறதுக்கு கூட யாரும் இல்ல. ஒரு வாலிபன் வெளிநாட்டுல வேலை செய்யறான். ரெண்டு நாள் கூட அம்மாவோட பேசியிருக்க மாட்டான். ஆனா இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரிஸ் போட்டுக்கிட்டு நல்லா இருக்கேன்னு ஏமாத்துறான். ஒரு பள்ளி மாணவி ஆன்லைன் கிளாஸ் முடிச்சுட்டு மூணு மணி நேரம் மொபைல்ல யாருமே என்ன புரிஞ்சுக்கலன்னு சோகமா டைரி எழுதுறா. இவங்க எல்லாருக்கும் ஒரு பொதுவான உணர்ச்சி, நான் இருக்கேன், ஆனா யாருக்காக? அது சரி, நாம இது எப்படி மாத்திக்கலாம்? மொபைல் சைலண்ட் பண்ணுங்க, உங்க மனசோட ஒரு பத்து நிமிஷம் பேசுங்க, உங்கள் உணர்வுகளை உண்மையா பகிருங்க. ஏமாற்றம் இல்லாம, போலி இல்லாம நம்ம நேசிக்க ஆரம்பிக்கணும். ஒரு பழைய நண்பருக்கு கால் பண்ணுங்க, ஆச்சரியப்படுவீங்க, அவங்களும் இதே மாதிரியே இருப்பாங்க. உண்மையா நீ நல்லா இருக்கியான்னு கேளுங்க. அது ஒரே ஒரு உயிர்க்கு வெளிச்சமா இருக்கும். தனிமை ஒரு நோய் மாதிரி, ஆனா நம்ம ஒவ்வொருவரும் தான் அதற்கு ஒரு சிறிய மருந்து. தனிமை நம்மை சிதைக்கலாம், ஆனா நம்மால் அதிலிருந்து நம்மை மீட்க முடியும். பேசுறதால தான் துக்கம் குறையுது. பெரிய முடிவுகள் வேணாம், சின்ன சின்ன மாற்றங்களே போதும். தனிமை ஒரு நிழல் மாதிரி, ஒளி வந்தா அது மறைந்துவிடும். அந்த ஒளியே நாம தான். நம் உணர்ச்சிகளை பகிரும்போது அது பலமா மாறுது. நம்ம மனசுக்குள்ள இருந்த அந்த நான் மட்டும்தானு நினைச்ச உணர்ச்சி நாம எல்லாம் சேர்ந்தே இருக்கோம் இன்னும் மாறும். ஒவ்வொருத்தரும் நீங்க இந்த வீடியோவை பார்த்து இது என் வாழ்க்கை மாதிரி தான் என்ன தோணுச்சுன்னா தயவு செய்து இதை ஒரு நபர்கிட்ட பகிருங்க. அவங்க மனசும் இதே மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உண்மையான மனித உணர்வுகளை பேசுறதுக்காக. நம்ம பயணத்துல யாரும் தனியா இல்லை. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க.